பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சீரற்ற காலநிலையில் பார்த்தீங்கன்னா மழை, புயல், அளவு வெள்ளப்பெருக்கு. இப்போ வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து மீன் பிடிக்க போகிறோம். மீன் பிடிச்சி வீட்டை கொண்டு போய் மீன் வாங்கிட்டு வீட்டை கொண்டு போய் சமைச்சு சாப்பிட போகிறோம். இதில் வந்து மீன் பிடிக்கிறாங்க. இப்படியான மீன்கள் அப்படி விதமாக பிடிக்கிறாங்கன்னு பார்ப்போம். இது இப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி தண்ணி டேங்கி, பழைய தண்ணி டேங்கி தர இருக்கலாம். அந்த பக்கத்தால் வந்தீங்கன்னா ராமனா வட்டக்கச்சி வட்டக்கச்சி ரோடு. வட்டக்கச்சியில் வந்து கொஞ்சம் தூரம் வந்தாலே இந்த ரோடு இருக்கு பாருங்க, வேற லெவலில் இருக்கு. இங்கே
அஞ்சடி வான் பாலம், அஞ்சடி வான், அஞ்சடி வான் பாலம்.
அஞ்சடியான் பாலம். ஆ, அஞ்சடி வான் பாலம். ஆ, இதை பாருங்க அப்பா மீன். ஐயோ குடையில பறக்க போகல இருக்கண்ணா, செம்மையா இருக்கு பாருங்க. இதுல வந்து இப்போ இங்கே மீன் பிடிச்சு கொண்டு இருக்கிறாங்க. ஆ, குளிக்கிறே இல்லை. இதில் வந்து மீன் வாங்க வந்திருக்கிறோம். என்ன ஒரு வேலையாக வந்து நாங்கள் மக்களுக்கு ஒரு உதவி திட்டத்தை செஞ்சுட்டு இப்போ மீன் வாங்க போய் கொண்டிருக்கிறோம். என்ன மீன் இருக்குன்னு பார்ப்போம். என்ன சுறா இருக்கா? ஆ,
சுறா இல்ல, இங்க ஜப்பான் மட்டும் தான் இருக்கு. ஜப்பான்
ஜப்பான் ஜப்பான் சிலாப்பியா அப்படி எல்லாம் இருக்கு. இங்கே பாருங்க. ஆ, ஆசையாக இருக்கப்பா. ஆனால் இதில் அவ்வளோ தண்ணி இல்லை. என்னென்னா இப்போ இந்த அவ்வளோ வரத்தில்லை.
தண்ணி பாய்.
ஆ ரைட். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆக்கள் நிற்கணும் பாருங்க. இதில் வந்து அவ்வளோ தண்ணி பாய இல்லை. ஆனால் வேறு லெவலில் இருக்குது பாருங்க, பார்க்க ஆசையாக இருக்குது. இப்போ நாங்கள் மீன் பிடிக்க போகிறோம். ஆனால் இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விலை போட்டு பிடிக்கல. அப்படியே அந்த கையை கீழுக்கு வச்சு கொண்டு இருக்கிறாங்க. மீன் பெருகுது, அப்படியே அள்ளுறாங்க. அள்ளுறாங்கன்னா அந்த கைக்குள்ள வர ஒரு மீன் மக்களே. நான் அள்ளுறாங்கன்னா நான் ஆயிரம் ரெண்டாயிரம் அள்ளுறான்னு சொல்கிறேன் நினைப்பீங்க. பார்த்தீங்களா? வா, இதை பார்க்குறதுக்கு வந்து ஒரு கூட்டம் இருக்குது, ஆக்கள் இருக்கு நம்ம பாருங்க. உண்மையில வந்து இயற்கையை அழகையும் இயற்கையை ரசிக்க தெரியணும் முதல்ல முக்கியமாக மக்களே. சரி, எங்கேயோ இந்த பாலங்கள் எல்லாம் திருத்தாமல் கிடக்கு. இதுகளை திருத்துக்கடாப்பா. உடனே உடஞ்சி கொட்டுன்றது அப்புறம் தான் திருத்துவாங்க. இங்கே பாருங்க, இதை இருக்கா செய்யணும். என்ன உடனே செஞ்சு விட்டுட்டா அலுவ முடிஞ்சு. இனி உடஞ்சி கீழால கொட்டினோட
அதான் அதான் இதுல நீ என்ன ஆபத்து வருதோ தெரியாது எனக்கு.
ஆ இங்கே பாருங்க, அதில் மீன் எங்கே என்ன மீன் பிடிக்கிறாங்களே காண இல்லையே. இப்போ நாங்கள் ஒரு நாள் வருவோம், ஒரு நாள் வந்து நாங்களும் மீன் பிடிப்போம். சரியா?
மீன் இருக்கு, நாங்கள் பார்ப்போம்.
அங்கேயே முன்னுங்க இருக்குது.
ஓ, மீன் கிடக்காங்க, பார்ப்போம்.
அப்போ வாங்க. சரி, அந்தந்த விலை கொண்டு வராங்க, வாங்க. வாங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க மக்களே, எவ்வளோ பெரிய மீன் பார்த்தீங்களா? அந்த ஜப்பான் மீன் மாதிரி தானே. இங்கே பாருங்க எப்படி பிடிக்கணும்னு பாருங்க. அப்படியே அந்த கையை கீழே வச்சு கொண்டு இருக்கணும், அப்படியே பிடிக்குதானே.
ம்
அது என்ன கைக்குள்ளே வந்து மீன் நிற்குமா? பாப்போம் பாருங்க. இங்கே பாருங்க, விலைய ஒன்றுமே இல்லை கையில் பாருங்க. இங்கே பாருங்க, அந்த அங்கால வந்து விலை போட்டும் போய் பிடிக்கிறாங்க. அந்த இருக்கப்பா மீன் அங்கே இருக்கு கேப்பம்மா.
இந்த வருவாய்க்குள்ள போட்டு
இது வந்து இந்த பகுதியிலே இருந்தாலும் இந்த தண்ணி வரும். இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு சொன்னால் இரணமடு இரணமடு குளத்துலேருந்து இப்படியே தண்ணி போகுது. தொடுவை ரெண்டு எல்லாமே வந்து ஒரே சேர்மானங்கள். என்ன இங்கே பாருங்க, இதுல எல்லாம் நிற்கலாம் நாங்கள். இது வந்து கட்டு மாதிரி தான் கட்டியிருக்கு. அதனால் வந்து இதுல எல்லாம் நிற்கலாம் இறங்கி. ஆனால் எனக்கு பையன் மக்களே, நான் நிற்க மாட்டேன். அங்கே வாங்க, அங்கே அதில் நிறைய மீன் இருக்கு, போய் பார்ப்போம். இடங்கள்ல என்ன செய்யணுமென்ற அனுகூல மக்கள் வந்து பார்க்கணுமல்லோ. உடனே ஒரு அடுப்பொண்டை வச்சு நல்ல ஒரு மசாலாண்டு போட்டு இல்லையாம்மா, ஆ போட்டு பறித்து கொடுப்பாங்களா இருந்தால் வேறு லெவலில். உண்மையில நாங்களும் பண்ணி சாப்பிடுவோம் தானே. இப்போ நீங்கள் ரெண்டு மீனை முன்னூ இப்போ பார்ப்போம் வாங்கலாம், என்ன விலை விற்கிறோம்ண்டு வாங்க பார்ப்போம். இங்கே வாங்க, இந்த பாருங்க, இங்கே பாருங்க, எறிகிறத பார்க்குறீங்களா? எறிகிறத பார்த்தீங்களா? கையில் பிடிச்சி பிடிச்சி எறிகிறாங்கப்பா. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, ஆ இங்கே பாருங்கப்பா, மக்கள் எல்லாம் வாங்குறாங்க மீன். எங்கே எங்கே என்ன மீன் வாங்குவீங்க?
எங்கடாக்கெல்லாம் வாங்குறாங்க.
என்ன மீன்?
எங்க மீனை பாப்போம் இருக்கா? மீனை காடு இங்க மீனை.
என்ன பெரிய காசெல்லாம் கொடுக்குறீங்க?
அந்த மீன் என்ன மாதிரி மடக்கு மடக்கு அப்படிதான்.
எவ்வளோக்கு நீங்கள்? பா மீன் இருக்க பாப்போம்.
அது அது தூண்டி மீன் தானே.
நாற்பது ரூபா எவ்வளோ? எத்தனை கிலோ வரும்?
அது இப்படி தான் இப்படி தான் இப்படி தான் போடுற அந்த மீன்.
அண்ணா கூட எப்படி என்ன சொல்ல வர?
மூணு கிலோ
என்ன மீனா
வந்து
ஐயோ எடுக்கிறாங்க.
அண்ணாச்சி என்ன மீன் அண்ணே? சிலாப்பி என்ன?
சிலாபி எவ்வளோ பெரிய சிலாபியா?
ஆயிரத்தி
தாரீங்களா காசாயம்?
உயிர் இருக்கப்பா, உயிர் இருக்கு.
உயிர் இருக்கா?
வேற பேக் ஒன்று உள்ள கிடக்கல.
ஆயிரத்தி ஐநூறுரூவா வேண்டி இருக்கிறேன் பாருங்க. இவ்வளோ மீன் வந்து இங்கே பாருங்க, சிலா
மீன் ஓடுது இல்லை,
இங்கே பாருங்க, வா இங்கே பாருங்க,
உயிரோட நினைக்குதா? கடிங்க
எவ்வளோ பெரிய மீன்.
இதுல மீன் அழகு ரெண்டு கிட்ட இதோட
டேஸ்டான மீன்.
பாவம்
அப்பா அப்பா பிடிச்சாரு. அப்பா ரோல் தானே.
உயிரோடு இருக்கப்பா, பாவம். அப்படியே விட்டுவிடுங்களேன், உள்ள போட்டும்.
ஏ கடை கடலுக்கு இதுக்கு காசு
ஆ ஆ
மத்தியில ஓட போறான். எப்ப வந்தாடா?
ரைட் அடிங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கையை உடுக்குங்க, கையை உடுக்குங்க.
கொஞ்சம் நோமனா நோமனா
இங்கே பாருங்க, சிலாப்பியா. நன்றி. இங்கே பார்த்தீங்களா, சூப்பர். ம் இல்லை உயிர் மீன், உயிர் மீன் என்ன.
ஓ உயிர் உயிர் இருக்குதானே அப்புறம் என்ன உயிர் நெஞ்ச இருக்கு தெரியுது அப்படியா?
இங்கே பாருங்க, பா பாம் பாம் பாம். சரி,
தூண்டு
சிலாப்பியா வேண்டிட்ட ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு வேண்டி இருக்கிறேன். கொண்டாயிரம் பொறிக்கிறேன், சாப்பிட்றோம்.
நல்ல டேஸ்டாக இருக்கு. லவ்லி மேடம்.
இதில் பெருசு இருக்குண்ணா, அந்த அஞ்சு கிலோ பதினஞ்சு கிலோ எல்லாம் வருமாண்ணா.
வார வாரம்
அஞ்சு பத்து பதினஞ்சு எல்லாம் வரும். இங்கே பாருங்க, இவையெல்லாம் வந்து மீன் பிடிச்சி நிற்கிறேன் பாருங்க. நாங்கள் இதில் வந்து விலையும் போட்டு பிடிக்கிறாங்க. அந்த நான் சொன்ன மாதிரி தான் பிடிக்கிறாங்க. பார்க்க ஆசையாக இருக்குது.
சரி, நான் கஷ்டப்பட்டு தான் பிடிக்கிறேன். ஆனால் ஆயிரத்தி ஐநூறுவான்றது ஓகேயா இல்லை குறைவா கூடவா?
என்னென்ன மீன்கள் பரவாயில்ல, அவங்க ஒரு கிலோ சொல்லுவாங்க, இது மூணு கிலோ பரவாயில்ல, மூணு கிலோ வரும் பரவாயில்ல, அஞ்சூறுரூவா வரும் உங்களுக்கு.
அப்படியா? ஆ ரைட். ஆ ரைட்.
ஆனால் வருத்தது இல்லையா?
ஆ அப்படியா? என்ன வருது அதுக்கு?
இந்த முட்டுழுப்புக்காரர் மற்ற இதுகளுக்கு நல்ல ஒரு மீன். அது மேட் இன் ஜப்பான் மாதிரின்னு சொல்லுவாங்க.
ஆ அப்படியா? அது என்ன உயிரோட சாப்பிட்டா நல்ல இல்லாட்டி சமை சமைக்கிறது?
இல்லை இல்லை, உரிச்சு உரிச்சு பொறிச்சு காய்ச்சணும் சமைக்கணும்.
ஆ right right.
Okay okay. நாங்கள் கடலில் பிடிக்கிறாங்க, நெட்டால் அமைச்சு பிடிக்கிறாங்க.
ஆமாம் வேல். ஓ ஆனால் ஆனால் பெரிய பெருசாக வருது தானே?
ஓ,
ஓ ஓ இதை விட பெருசானா அங்கே ரணமடு அந்த கடலில் வந்து.
அது அது திறந்த வழியாக தான் இங்கே
ஆமாம், அந்த கடல் தண்ணி திறந்து விட்டபடியாக தானே இதுக்கு அளவு இருக்குது.
வான்காலம் திறந்து விட்டாங்கன்னா அது இங்கே வரும்.
ம் கழிச்சு விட்டாருன்னா முள் வந்துடும் என்ன?
மீனை எடுத்துடும்.
ஓ
ஏய், நாலு மணியா? வேறு நாலு மணி.
அவன் பிறந்த நாள் அப்போ
ஆ பிறந்த நாளும் தான்.
பிறந்த நாளுக்கு இன்றைக்கு
கூட வரும் என்ன?
ம் சரி, மூன்று கிலோ தான், ரெண்டரை கிலோ மீன்.
அவ்வளோ.
என்னென்னு தெரியும், ரெண்டு மூணு கிலோ பார்க்கலாம்.
பத்து மணி செட் பண்ணி
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு மூணு கிலோக்கு மேலே மீன் வந்துடும்.
நல்லா ஊருக்கு ஊருக்கு நாங்கள் அண்ணர்
ரைட். அவர் அப்படியே ஊத்தா வைங்க என்ன?
சொல்லதான் அவங்க
அந்த இதுக்குள்ள போடுங்க.
இன்னொரு பேக்கில் போடும்.
மழை காலம் வந்து இங்கே இருந்தா நல்லா வியாபாரம் செய்யலாம் என்ன?